என்றும் Kartharin Paatham நிச்சயம் நம்ப கருத்தாய் நீ மனமே. தேன் இனிமை.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலேயே நம்முடைய தியானத்திற்காக நான் தெரிந்திருக்கிற தேவனுடைய வார்த்தை எபிரேயரின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் அதன் பதினோராவது வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாய் சமாதான பலனை தரும். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதத்திலே வாசிக்கிறோம் பாருங்க, எந்த சிட்சையும் தற்காலத்திலே சந்தோஷமாய் காணப்படாம துக்கமாக அது காணப்படும். ஆனால் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய பலனை தரும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். சிட்சை என்கிற ஒரு தலைப்பிலே இன்றைக்கு நான் தேவனுடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே சில சிட்சைகளை நாம் பார்க்கிற போது, எனக்கு ஏன் இந்த போராட்டம், எனக்கு ஏன் இந்த உபத்திரவம், எனக்கு ஏன் இந்த சிட்சைகள் என்றெல்லாம் பலவிதமான கேள்விகளோடு கூட நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சில சிட்சைகள் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அனுமதிக்கிறார் அப்படி என்று சொன்னால், என் அன்பு தேவப்பிள்ளையே, இன்றைய நாளில இந்த நேரத்துல அது நமக்கு ஒரு துக்கமாக இருக்கிறது, அது ஒரு பாடாக இருக்கிறது, உபத்திரவமாக இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்கிறது, பிற்காலத்திலே அது நமக்கு பலனாய் இருக்கிறது என்று சொல்லி, சமாதானமாய் இருக்கிறது என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. எந்த ஒரு தகப்பனும் தன்னுடைய பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சிட்சிக்கிற ஒரு தகப்பனாக இந்த உலகத்துல இருக்கிறாங்க. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, பரம்பை கையாளாதவர்கள் தன்னுடைய பிள்ளைங்களை நல்வழிப்படுத்தவே முடியாது. ஆகையினால ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையை சிட்சிக்கிறான் என்று சொன்னால் அவனை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். ஆண்டவர் இந்த நாட்களில கூட சில சிட்சையின் மூலமாக நம்மையும் கூட அவர் நடத்துகிறார். அந்த சிட்சைகள் இன்றைக்கு நமக்கு ஒருவேளை துக்கமாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம். ஆனா என் அன்பு தேவப்பிள்ளையே, அந்த சிட்சையின் பாதையில கர்த்தர் நமக்கு அநேக பாடங்களை அவர் கற்றுக் கொடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது வருடத்துல ஒரு பயங்கரமான விபத்தை நான் சந்தித்தேன். அந்த கொடிய விபத்தின் மத்தியில் தான் என் அன்பு பிள்ளைகளை ஆண்டவரை நான் அறிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். அந்த விபத்தின் மத்தியில சுமார் நாற்பது நாட்கள் சுயநினைவு இழந்தவனாக இருந்தேன். நூற்றி பத்து நாட்கள் மரண படுக்கையில இருந்தேன். அந்த நூற்றி பத்து நாட்களும் நான் பட்ட பாடுகளுக்கு அளவே கிடையாது. அநேக நேரத்தில் நான் கூட ஆண்டவருடைய சமூகத்துல கதறி ஜெபித்திருக்கிறேன். நான் என்ன பாவம் செய்தேன், நான் என்ன தவறு செய்தேன், ஏன் எனக்கு இந்த பாடுகள், ஏன் எனக்கு இந்த உபத்திரவங்கள் என்றெல்லாம் நான் அநேக நேரத்துல கண்ணீர் வடித்திருக்கிறேன். ஆனால் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு என்னுடைய ஊழியத்துல ஒரு அஸ்திபாரமாக கர்த்தர் எனக்கு கொடுத்த அற்புதமான சுக வாழ்வு அது சாட்சியா இருக்கிறது பாருங்க. அதுதான் இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில ஊழியத்தில ஒரு உறுதுணையாக இருக்கிறது. இன்றைக்கு சில சிக்ஷைகள் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அனுமதிக்கிறார் என்று சொன்னா ஒரு காரணத்துக்காகத்தான் கர்த்தர் அந்த சிக்ஷையை அனுமதிக்கிறார். அருமையான பக்தன் தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி அந்த அருமையான பக்தன் சொல்லுகிறார். இன்றைக்கு சில உபத்திரவத்தின் மத்தியில, பாடுகள் மத்தியில, சிக்ஷைகள் மத்தியில் ஆண்டவர் நம்மை உடைத்து அவர் உருவாக்குகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, வேதத்திலே வாசிக்கிற பாருங்க, அந்த எபிரேயரின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல வாசிக்கிறோம். அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவோ. பத்தாவது வசனத்தை பாருங்க. அவர்கள் தங்கள் நலனுக்கென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள், இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை சிட்சிக்கிறார் என்று சொன்னால் நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சில சிட்சைகளை அனுமதிக்கிறார். அந்த சிட்சைகள் எதற்காக என்று சொன்னால் நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்முடைய வாழ்வை ஆசீர்வாதமான பாதையிலே கொண்டு செல்வதற்காகத்தான். ஆகையினால இன்னைக்கு சில சிட்சைகள் மத்தியில கண்ணீரோடு கூட இருக்கலாம். எனக்கு ஏன் இந்த ஆசீர்வாதம் கிடைக்கல, எனக்கு ஏன் இந்த நன்மைகள் வரல, எனக்கு ஏன் இந்த போராட்டம், எனக்கு ஏன் இந்த சிட்சையெல்லாம் கர்த்தர் அனுமதிக்கிறார் என்றெல்லாம் சொல்லி கூட நீங்க கண்ணீரோடு கூட இருக்கலாம். ஒரு பாடுகள் மத்தியில தான் நம்ம யார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். நம்மளை சுற்றில இருக்கிற மக்களுடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதை அறிந்து கொள்ள முடியும். அதோடு கூட தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதை அறிந்து கொள்ள முடியும். சில சிட்சையின் பாதையில நம்ம கடந்து போகும்போதுதான் ஆண்டவர் அநேக காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்க முடியும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் சில சிட்சையின் பாதையில் உங்களுடைய வாழ்க்கை இருக்கலாம். அது வியாதியாய் இருக்கலாம், அல்லது ஒரு குழந்தை பாக்கியத்தின் காரியமாய் இருக்கலாம், அல்லது ஒரு தடையின் காரியமாய் இருக்கலாம். ஏதோ ஒரு சிட்சையின் மத்தியில நீங்க ஒருவேளை கண்ணீரின் மத்தியில வாழ்ந்துட்டு இருக்கலாம். எனக்கு ஏன் இந்த போராட்டம்லாம் என்று சொல்லி ஒரு கேள்விக்குறியோடு கூட நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த சிட்சைகள் மத்தியிலையும் இந்த பாடுகள் மத்தியிலையும் தேவன் உங்களோடு கூட என்ன சொல்ல விரும்புகிறார், ஆண்டவர் என்ன பாதையில நம்ம நடத்த விரும்புகிறார் என்பதை நீங்க அறிந்து கொண்டு செயல்படுவீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு பின் நாட்கள்ல அது ஆசீர்வாதமா சமாதானமா விளங்கும். இன்னைக்கு பட்ட பாடுகள் எல்லாமே நாளைக்கு அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, அதைத்தான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதானத்தை பலனை தரும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகையினால எந்த சிட்சையும் அற்பமாக நீங்க எண்ணாதீங்க. இன்றைக்கு இருக்கிற இந்த பாடுகள் மத்தியிலையும் ஆண்டவரை பிடிச்சுக்கோங்க. ஆண்டவரே, இந்த சிட்சையின் மத்தியில நான் கடந்து போறேன். ஆண்டவரே, இந்த போராட்டத்தின் மத்தியில கடந்து போறேன். இந்த உபத்திரவத்தின் மத்தியில கடந்து போறேன். எனக்கு நீங்க என்ன சொல்ல சித்தம் வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே? ஆண்டவரே, நீங்க என்ன கற்றுக் கொடுக்க விரும்புறீங்க ஆண்டவரே? ஆண்டவரே, என்ன இன்னும் பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கேற்ற விதத்துல என்ன ஆண்டவரே நீங்க வணைந்து கொள்ளுங்க ஆண்டவரே என்று சொல்லி அவருடைய கையில உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சிட்சையின் நடுவிலையும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. எந்த பாடுகளும் கொஞ்ச காலங்கள், எந்த சிட்சையும் கொஞ்ச காலங்கள், அது நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எவ்வளவு பெரிய சிட்சையா இருந்தாலும் சரி, அது கொஞ்ச கால பாடுகள். ஒரே ஒரு நோக்கம்தான், நீங்க பரிசுத்தமா வாழணுங்கிறதுக்காக கர்த்தர் அதை அனுமதிச்சிருக்கிறாரு. அவருடைய பிள்ளையா வாழணுங்கிறதுக்காக அனுமதிச்சிருக்கிறாரு. அவரை தேடணுங்கிறதுக்காக அனுமதிச்சிருக்கிறாரு. இன்றைக்கு இந்த சிட்சையின் நடுவிலையும் ஆண்டவரை பிடிச்சுக்கோங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வை கர்த்தர் கொடுப்பார். உங்களுக்காக ஜெபிக்க நான் பிரியப்படுகிறேன். கிருபையாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாட்களிலேயும் சிட்சையின் நடுவில் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கண்ணீரின் மத்தியில காணப்பட்டாலும் ஆண்டவரே, இந்த சிட்சையிலே பழகினவர்களுக்கு அது பின் நாட்கள்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம் நீதியின் பலனை கொடுக்கும் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திர கர்த்தாவே, இன்றைக்கு துக்கத்தோடு கூட இருக்கலாம், நான் உபத்திரப்பட்டது நல்லதுன்னு சொல்லி அருமையான சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னது போல உம்முடைய பிள்ளைகளும் சொல்லத்தக்கதாக கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. என்னுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தாவே, இந்த கொடிய விபத்தின் மத்தியில எத்தனையோ பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், ஏன் எனக்கு இந்த பாடு, ஏன் எனக்கு இந்த சிட்சை என்று நான் புலம்பின நாட்கள் பல உண்டு. ஆனால் இன்றைக்கு ஆண்டவரே என்னால் சொல்ல முடியும், கர்த்தர் எனக்கு எல்லா நன்மைக்கு ஏதுவாகவே செய்தார் என்று சொல்லி என்னுடைய ஊழியத்திலேயே ஆண்டவரே ஸ்தோத்திரனுடைய சாட்சி, நீர் செய்த அற்புதத்தின் சாட்சி எவ்வளவோ ஆண்டவரே ஸ்தோத்திரம் மக்களுக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் கொடுக்கிறது. இன்றைக்கு ஆண்டவரே அது எனக்கு நீதியின் பலனாய் இருக்கிறது. அதுபோல இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் சிட்சையின் மத்தியில கண்ணீரோடு கூட இருக்கிறாங்களோ அதுல சமாதானத்தை கொடுத்து கர்த்தர் நடத்துங்க. அந்த பாடுகள் மத்தியிலே ஒரு விடுதலையை கொடுங்க. கண்ணீர் கவலைகளை மாற்றுங்க. ஐயோ என்னால் சகிக்க முடியலையே, என்னால் இதை தாங்க முடியவில்லையே என்றெல்லாம் அந்த போராட்டத்தின் நடுவுல யார் யாருமே நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்து கர்த்தர் நடத்துங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எந்த காரியத்துல திருந்த வேண்டுமோ, எந்த காரியத்துல கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டுமோ, எந்த காரியத்துல மனம் திரும்ப வேண்டுமோ அந்த காரியத்துல இந்த சிட்சையின் நாட்கள்லையும் உம்மை பிடித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. இந்த வார்த்தை கொண்டு கர்த்தர் தொடர்ந்து பேசுங்கப்பா. உங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, ஆறுதல் படுத்துங்க, சமாதானத்தின் பாதையில வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இனிமையினும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.